வங்கியால் பறிமுதல் செய்யப்படுவதற்கு சில நிமிடங்கள் முன்பு கடனில் மூழ்கி தவிக்கும் சார்லஸ் பிளேக்கி என்ற மனிதருடன் படம் தொடங்குகிறது. அவரது நண்பர்கள் வேலை வழங்கினாலும் அவரது பெருமை அவரை உதவி பெறவிடாமல் தடுக்கிறது. அப்போதுதான் அனிஸ்டன் பென்னட் என்ற மர்ம மனிதர் சார்லஸின் அடித்தளத்தை அதிர்ச்சியூட்டும் அளவுக்கு அதிக தொகைக்கு அறுபத்தைந்து நாட்களுக்கு அறுபத்தைந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்க்கு வாடகைக்கு எடுக்க விரும்புகிறார். விரக்தியடைந்த சார்லஸ் தனது வீட்டிற்குள் மிகவும் இருண்ட ஒன்றை அனுமதிப்பதை அறியாமல் ஒப்புக்கொள்கிறார். அன்னிஸ்டன் விரைவில் அடித்தளத்தில் உள்ள ஒரு கூண்டில் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்கிறார். தான் மீட்பு மற்றும் அமைதியை தேடுவதாக கூறுகிறார். அவரது விசித்திரமான நடத்தை மற்றும் மறைமுகமான கடந்த காலம் சார்லஸை தொந்தரவு செய்கிறது. ஆனால் பணத்தின் மோகம் அவரை அமைதியாக வைத்திருக்கிறது. நாட்கள் செல்லச் செல்ல சார்லஸ் தனது சொந்த குற்ற உணர்வு மற்றும் குடும்பத்தின் புதைக்கப்பட்ட பாவங்களுடன் தொடர்புடைய மாயத் தோற்றங்கள் மற்றும் பேய் காட்சிகளை அனுபவிக்கிறார். அன்னிஸ்டன் கற்பனை செய்ய முடியாத கொடூரமான குற்றங்களை ஒப்புக்கொண்டு அவரை சோதிக்க சார்லஸின் வீழ்ச்சியை திட்டமிட்டதாக வெளிப்படுத்தும் போது பலவீனமான மனிதன் உடைந்து விடுகிறான். விருந்தினரிடமிருந்து சிறைச்சாலைக்கு மாறுகிறான். ஒரு பதட்டமான உளவியல் சண்டையில் இருவரும் அதிகாரம், இனம், பாவம் மற்றும் மீட்பு பற்றிய ரகசியங்களை அவிழ்த்து விடுகிறார்கள். மனரீதியாக மோசமடைந்து வரும் சார்லஸ் இறுதியில் தனது மனித மற்றும் ஆன்மீக பேய்களை எதிர்கொள்கிறார். படத்தின் முடிவில் அனிஸ்டன் தான் உருவாக்கிய இருளில் இறந்து விடுகிறார். இதனால் சார்லஸ் என்றென்றும் மாறிவிடுகிறார். அவர் முதியவரை அடக்கம் செய்து சுய அழிவை நிராகரித்து புதிதாக தொடங்குகிறார். அவரது பேய் வீட்டை அவரது பாரம்பரியத்தை கொண்டாடும் ஒரு அருங்காட்சியகமாக மாற்றுகிறார். இறுதி தருணங்களில் சார்லஸ் தானாக முன்வந்து அடித்தள கூண்டில் வசித்து படித்து ஒரு காலத்தில் அவரை விழுங்கிய அதே இருளுக்குள் வெளிச்சத்தை தேடுகிறார்.